First டேவில் ஃபஸ்ட்டு குவார்ட்டர் ஃபைனல் மேட்ச் யாராருக்கு பார்த்தீங்கன்னா செட்டியாப்பட்டி வர்சஸ் கோயில்பட்டி. இந்த மேட்ச்சுக்கு வழக்கம் போல் 5 ஓவர் கொடுத்துருக்காங்க. 2 ஓவர் பவர் பிளே, 4 பந்து வீச்சாளர் பயன்படுத்த வேண்டும். ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால், எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், ஸ்ட்ரைட்டாக ஒயிட் கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ரன் இங்கே எக்ஸ்ட்ராவில் கொண்டு வராங்க Kovilpatti. First one reball, extra cover திசையில் பாயிண்ட் திசையில் அடிச்சிருக்காரு. பவுண்டரி போயிருமா? ஃபீல்டர் வெரைட்டி போய்கிட்டு இருக்காரு. ரன்னிங் பிட்வீனுக்கு காமிக்கிறேன். 4 பாலோட second one, first ball boundary, ரெண்டாவது பால் கேட்சாக மாறுமா? கேட்சுங்க. பவுண்டரி விட்டு கொடுத்தனால அடுத்த பால் விக்கெட் எடுத்து ரிவெஞ்ச் கொடுத்துருக்காரு. பாலரோட நெக்ஸ்ட் ஒன் பின் திசையில் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக கிளியர் பண்ணால் பவுண்டரி போயிடும்னு நினைக்கிறேன். ஒரு ரன், ரெண்டாவது ரன்னுக்கான முயற்சி. 2, மூணாவது ரன் இங்கே ஓடிக்கிட்டு இருக்காங்கங்க. 3 ரன். பாலரோட நெக்ஸ்ட் ஒன் லெக் திசையில் மடக்கி அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக பவர் பிளே காரணத்தினால பவுண்டரியாக மாறிடும். பவுண்டரி. குவார்டர் ஃபைனல் மேட்ச்சில் ஃபஸ்ட்டு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு ரகு. பாலரோட நெக்ஸ்ட் ஒன் எக்ஸலன்ட் பாலுங்க, டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய சட்டிக்கான ஒரு முயற்சி, பேட்டில் கரெக்டாக மீட் ஆகலாம். இங்கே fielder. First power play over முடிஞ்ச நிலமையில 13 ரன் ஆடி இருக்காங்க ஒரு விக்கெட்லேருந்து. செகண்ட் பவர் பிளே ஒரு பட சூர்யா, ஸ்ட்ரைக்கில் ரகு. விட்டு ஆஃப் திசையில் அடிச்சிருக்காருங்க. ஃபீல்டரை கிளியர் பண்ணால் கண்டிப்பாக அது பவுண்டரி போயிடுச்சு. பாலரோட செகண்ட் ஒன் கேட்ச் எட்ஜ் அடிச்சிருக்கு, கேட்ச் மிஸ்ஸுங்க. ரகுக்கு இங்கே ஒரு லைஃப் கிடைக்குது. ஒரு ரன் ஓடி எடுத்துட்டாங்க. இப்போ ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேனாக வந்த சதீஷ். பாலரோட தேர்ட் ஒன் விட்டு அடிச்சிருக்காருங்க ஆஃப் திசையில். ஃபீல்டர் தானா பவுண்டரி போயிருமான்னு பார்ப்போம். ஃபீல்டர் வெரைட்டி போய்கிட்டு இருக்காரு. குட் ஸ்டாப்புங்க. குடி எடுத்து ஒரு 2 ரன்னை சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு ஃபீல்டர். பாலரோட நெக்ஸ்ட் ஒன் நல்ல ஒரு ஸ்டாப்புங்க. ஃபஸ்ட்டு 2 பவர் பிளே ஒரு முடிஞ்ச நிலைமையில 20 ரன் ஆடி இருக்காங்க கோயில்பட்டி. மூணாவது ஒரு போட இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட முருகேசன், ஸ்ட்ரைக்கில் ரகு. ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய சைடு ஒரு முயற்சி, டாட் பால். செகண்ட் ஒன் நல்ல ஒரு யாக்கர், குட் ஃபீல்டிங்க, எக்ஸலண்ட் ஃபீல்டிங். ஒரு 2 ரன்னை சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு. Back to back dot balls. Full toss ball, கேட்சாக மாறுமா இங்கே? ஓன் டேக்குங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் எக்ஸ்ட்ரா கவர் திசையில் அருமையாக அடிச்சிருக்காங்க. அங்கே ஃபீல்டர் வந்துக்கிட்டு இருக்காரு. நல்லது ஒரு ஃபீல்டிங், கம்ஃபர்டபுள் டூ. பாலரோட நெக்ஸ்ட் ஒன் நேர் திசையில் அடிச்சிருக்காரு. கிளியர் பண்ணதா? Fielder under the ball, good கேட்சுங்க, wicket. எதுக்காக முருகேசன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்களோ அதுக்கான வேலையை கரெக்டாக பார்த்துன்னு சொல்லலாம். இங்கே ரகுவோட விக்கெட் எடுத்து நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் மணி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு. அவுட் குயிக்காக இருந்ததுனால டாட் பால்.
3 over முடிஞ்ச நிலைமையில இங்கே 23 ரன் ஆடி இருக்காங்க கோயில்பட்டி. நாலாவது ஓவர் போட்டு இங்கே ஸ்டார்ட் பண்ண மணி, ஸ்ட்ரைக்கில் சதீஷ். உடச்சி வந்த பால் அருமையாக அடிச்சிருக்காரு. கிளியர் பண்ணுதான்னு பார்த்தா கிளியர் பண்ணிடுச்சுங்க. 6 தப்பான பாலை கரெக்டாக பனிஷ் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம் சதீஷ். அவரோட நெக்ஸ்ட் ஒன் லெக் திசையில் குறுக்க அடிச்சிருக்காரு. கேட்சா இல்லைங்க, 1 பவுன்ஸ் பவுண்ட்ரி. கரெக்டாக கேப்பை ஃபில் பண்ணி அடிச்சிருக்காரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் 2 விக்கெட் போன நிலைமையில இங்கே ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு சதீஷ். முக்கியமான மேட்ச் இங்கே கரெக்டாக ஆடி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் எக்ஸலண்ட் ஒரு கட், ஒரு ஓட்டங்கள். 4 ஓவர் முடிஞ்ச நிலைமையில கோயில்பட்டி 38 ரன் ஆடி இருக்காங்க. ஃபுல் டாஸ் பழங்கி விட்டார். மீண்டும் ஃபர்ஸ்ட் ஒன் ஃப்ரீ ஹிட் continue ஆகுது. ஃபுல் டாஸ் பால், கேட்ச் ஆனாலும் விக்கெட்டு கன்சிடர் ஆகாது. கேட்சை பிடிச்சாலும் 2 ரன் ஓடி எடுத்துருவாங்க. 2 ரன். பவுலரோட third one full toss ball, no ball கொடுத்துருக்காங்க ஸ்ட்ரைட்டாகவே. 6 டெத் ஓவரை இங்கே எக்ஸ்பென்சிவாக ஓவரை மாற்றிக்கிட்டு இருக்காங்க கோயில்பட்டி அணியினர்.
பாண்டிய போட சொல்றான்.
ஃப்ரீ ஹிட் பால் சந்திக்க மணி, உடச்சி வந்த பால் நல்லது ஒரு ஸ்டாப்புங்க. இங்கே ஃப்ரீ ஹிட்டை சேவ் பண்ணுறாரு சொல்லலாம் பவுலர். ஒரு ரன். பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் அடிக்க வேண்டிய பால், விக்கெட். அப்படியே அட்வான்ஸாக போய் நின்ட்டாருங்க. பெரிய சட்டுக்கான ஒரு முயற்சி, கண்டிப்பாக ஒரு ரன் ஓடி எடுத்துருவாங்க. ஒரு run. First innings last one more ball. அடிச்சிட்டாருங்க mid விக்கெட்டில். ஆளே இல்லை அங்கே. பவுண்ட்ரி போயிருமா? போயிடுச்சுங்க. 4 பவுண்டரியோட இங்கே ஃபஸ்ட் இன்னிங்ஸை முடிவு கொண்டு வர்றாங்க கோயில்பட்டி அணியினர். 5 ஓவருக்கு 58 ஆடுன்ற நிலைமையில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனை செட்டியாப்பட்டி அணிக்காக ஸ்ட்ரைக்கில் சின்ராஸ், நான் ஸ்ட்ரைக்கில் முருகேஷ்.
வந்துருச்சு.
கோயில்பட்டி அணிக்காக ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ரகு.
அதை எதிர்கொள்கிறார் சின்ராஸ்.
ஃபர்ஸ்ட் ஒன் லெக் திசையில் அடிக்க பார்த்தாரு, டாட் பால்.
நேர்த்தியான
பவுலரோட செகண்ட் ஒன் உடச்சி வந்த பால் ஆஃப் திசையில் கட் பண்ணியிருக்காரு.
அற்புதமாக ஆப்திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிருமா?
எத்தனை ஓட்டங்கள் அக்காங்கிட்ட?
பவுண்ட்ரி போயிருச்சுங்க.
4. 4 ஓட்டங்கள்.
செகண்ட் பாலில் ஃபஸ்ட்டு பவுண்டரி கொண்டு வர்றாரு சின்ராஸ்.
தான் சந்தித்த 2
பவுலரோட தேர்ட் ஒன் லெக் திசையில் அடிக்க மாட்டேங்க. பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் இல்லை கால் காப்பில் பட்டது. ஒரு ரன் ஓடி இடத்துல இருந்த முருகேசன் ஃபஸ்ட் ஸ்ட்ரைக்கில் வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு 2 மேட்சை எக்ஸலண்ட்டாக ஆடி கொடுத்துருந்தாரு அந்த அணிக்காக. ரிவர்ஸில் திரும்பி லாங் ஆன் திசையில் அடிச்சிருக்காரு.
ரிவர்ஸ் ஸ்வீப் முறையில் அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை?
கேட்சுக்கு வரல ஃபீல்டர். ஒரு ரன். பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் Begin the stump பாலாக பார்த்தாரு. Dot ball over.
அற்புதமான பந்து வீச்சு.
First power play over முடிஞ்ச நிலைமையில் 6 ரன் அடிக்காங்க.
Kovilpatti அணியினர் வெற்றி வாகை சூடலாம்.
ஒரு பவுண்டரியை விட்டு கொடுத்தாலும் அடுத்தடுத்த பால் நல்லா போட்டு எக்ஸலண்டாக ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு ரகு.
ஆட்டத்தின் இரண்டாவது ஓவர்.
செகண்ட் ஓவர் போட இங்கே பவர் பிளே ஓவர் போட கோவில்பட்டி மணி, ஸ்ட்ரைக்கில் முருகேசன். ஃபர்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ் திரும்பி அடிச்சிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்?
ஃபீல்டர் போயிடுறாங்களா பாலுக்கு? 2 பேர் போய் கேட்சை விட்டாருங்க.
அங்கு ஒரு சிறு தடுமாற்றம்.
ஒரு ரன். இங்கே ஒரு செகண்ட் ஒன் நேராக அடிச்சிருக்காருங்க.
அற்புதமாக ஆஃப் கவரில் அடிக்கப்பட்ட பந்து 6 ஆகுமா?
இங்கே ஃபீல்டரே இல்லை, கண்டி கிளியர் பண்ணுதா? 6. ஃபஸ்ட்டு 6 இங்கே செகண்ட் இன்னிங்ஸில் பதிவு பண்ணுறாரு சின்ராசு.
6.
பாலரோட நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
மீண்டும் அதே திசையில் அடிக்கப்பட்ட பந்து. இது கண்டிப்பா 4 தான்.
4 போயிருமா?
அங்கே ஆளே இல்லை.
4. போன பால் 6, இந்த பால் பவுண்டரி.
4.
குயிக்காக 10 ரன் எடுத்துகிட்டு வந்துட்டாரு சின்ராசு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து 4.
இங்கே முக்கியமான மேட்ச்சில் ரெஸ்பான்சிபிளாக ஆடிட்டு இருக்காருன்னு சொல்லலாம்.
தனது பேட்டிங் திறமையால் 6.
பாலரோட நெக்ஸ்ட் ஒன் டிகிரி திசையில் மடக்கி அடிச்சிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்ல ஒரு ஸ்டாப் இங்கே.
அங்கு ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
Kesavan dot ball. Next one மீண்டும் கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
மீண்டும் ஒரு அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து 4.
கிளியர் பண்ணுதா? ஒரு பவுன்ஸ் பவுண்டரி. ரெண்டாவது பவர் பிளே வர இங்கே எக்ஸலண்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லலாம் சின்ராசு.
4.
பாலரோட நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து மீண்டுமா?
பவுண்டரி போயிருச்சா?
மீண்டும் ஒரு 4. ஆஃப் திசையிலே அடித்து நொறுக்குகிறார் அந்த ஆழ்ந்த அவர் போட்ட அனைத்து பந்துகளையும்.
போயிடுச்சுங்க, பவுண்டரி போயிடுச்சு. ரெண்டாவது பவர் பிளே ஓவரை இங்கே எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாருன்னு சொல்லலாம் சின்ராசு. இதோட 2 பவர் பிளே ஓவர் இங்கே முடிவடையுது. 2 பவர் பிளே ஓவர் முடிஞ்ச நிலமையில 25 ரன் ஆடிருக்காங்க செட்டியாப்பட்டி. மூணாவது ஓவர் போட இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ரகு பிடிச்சி போடுன்ற மைண்ட் செட்டில் வந்திருப்பாரு. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி வந்த பால் அடிச்சிருக்காருங்க மிட் விக்கெட் திசையில்.
அடிக்கப்பட்ட பந்து
6ங்க.
6.
ஒரு சவுண்டு கொடுத்து அடிச்சாரு. ஃபர்ஸ்ட் பால் இங்கே 6 அடிச்சு ஸ்ட்ரைட்டாகவே பவுலர் மேலே ப்ரெஷர் போடுறாரு இங்கே கோயில்பட்டி முருகேசன்.
அற்புதமான 6. அசால்ட்டா அடிச்சார்ல 6. இந்த 6.
செகண்ட் ஒன் மீண்டும் அடிச்சிருக்காரு.
மீண்டும் அதே திசையில் 6 4?
ஃபீல்டர் 1 பவுன்ஸ்லேயே பிடிச்சிட்டாரு.
அங்கு ஒரு தடுப்பாளர்.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்த பாலை கேப்பில் தள்ளிட்டு ஃபீல்டர் வந்துடுவாரா?
அற்புதமாக லெக் திசையில் ஒரு பவுண்டரி ஆகுமா?
அங்கே ஒரு சின்ன ஃபீல்ட் மிஸ், அதை பயன்படுத்தி இங்கே 2 ரன் ஈஸியாக ஓடிட்டாங்க.
அங்கு ஒரு சிறு தடுமாற்றம்.
பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் திரும்ப அதை பார்த்து அந்த சைடை இழுத்து போட்டிருக்கான்னு சொல்லலாம். டாட் ரகு. பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் மிட் விக்கெட் திசையில் அடிச்சிருக்காரு.
அற்புதமாக லெக் திசையில்
கிளியர் பண்ணுதா? அவங்க டீம்மேட்ஸ் இருந்த பக்கமே அடிச்சிட்டாரு.
6. செக் பண்ணுங்க அங்க போய்.
6ங்க.
6ஆ? கன்ஃபார்ம் 6.
எக்ஸலண்ட் பேட்டிங்னு சொல்லலாங்க எங்கள் செட்டியாப்பட்டி முருகேசன்.
அம்பையர் கொடுத்தாச்சுன்னா 6 தான்.
அந்த 3 ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 41 ரன் ஆடிருக்காங்க செட்டியாப்பட்டி. 3 ஓவருமே இங்கே பனிஷ் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாங்க. எஞ்சி உள்ள 12 பாலுக்கு 17 அடிக்கணும்.
பவுலிங் எண்டில் மோகன். பாலோட first one full toss ball clear பண்ணுதா?
அற்புதமாக இது கன்ஃபார்ம்.
கிளியர் பண்ணிட்டாருங்க. ஃபுல் டாஸ் பால் இங்கே கரெக்டாக பனிஷ் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம்.
பால் தடுக்க முடியாது. 6 ஸ்திதிகளை போயிருச்சு உள்ள 6.
ஃபர்ஸ்ட் பாலே 6 அடிச்சு ஸ்ட்ரைட்டாகவே பாலர் மேலே ப்ரெஷர் போடுறாரு. இப்போ பால் ஆஃப் ரன்னை கொண்டு வந்துட்டாங்கங்க செட்டியாப்பட்டி.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து முதல் பந்திலேயே
செகண்ட் ஒன் மீண்டும் லெக் திசையில் மடக்கி அடிச்சிருக்காரு.
மீண்டும்
கேப்பில் போதுங்க. கண்டிப்பாக 2 ரன். எங்கள் ஃபீல்டர் வேகமாக வந்து பாலை மிஸ் பண்ண 2 ரன்.
அம்பேரை சதி பார்த்திருக்க அந்த பந்து. அற்புதமான ரன்னிங்.
பவுலரோட நெக்ஸ்ட் ஒன்
எட்ட போவது யார்?
இன்சைட் எஜ்ஜில் இங்கே விக்கெட்டை பறி கொடுக்குறாருங்க.
போல்.
முக்கியமான நேரத்தில் ஒரு விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு பவுலர்.
ஒரு பழிக்கு பழி கம்பேக்.
பட் ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் இங்கே முக்கியமான மேட்ச்சில் சின்ராஸ்.
நல்ல போல்.
Hard luck, well played.
அவர் இடத்தை பூர்த்தி செய்ய அடுத்த மற்ற
பவுலரோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்த பால பேட்டில் கரெக்டாக மீட் ஆகலை.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
கேப்பில் தள்ளிட்டு 2க்கான ஒரு முயற்சியாக ஃபீல்டர் பாலை எடுக்கலாங்க.
எத்தனை ஓட்டங்கள்? அங்கே ஒரு மிக கடுமையான ஒரு ஓட்டம்.
கம்ஃபர்டபுள் 2ஆக மாற்றிட்டாங்க இங்கே. லாஸ்ட் ஒன் மோர் பால், மேட்சோட முக்கியமான பால்னு சொல்லலாம். டாட் பாலுங்க, வேலி டாட் பால். இங்கே கீப்பர் மிஸ் பண்ண 2 ஓடலாங்க.
அற்புதமான ஒரு ஃபீல்டிங்.
பேக் 4 ஓவர் முடிஞ்ச நிலமையில 51 ரன் ஆடி இருக்காங்க செட்டியாப்பட்டி. எஞ்சியில் லாஸ்ட்டாக 6 பாலுக்கு 7 ரன் அடிக்கணும். ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது ஃபர்ஸ்ட் ஓவர்லேருந்து நல்லா செட்டில் ஆன பேட்ஸ்மேன் முருகேசன்.
6க்கு 7.
பந்து வீச்சு முனையிலையும் 2 ரவுண்டாக பவுலிங்கே போடாத சதீஷ் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. என்ன ஸ்ட்ராட்டஜின்னு பார்க்கலாம்.
அது கேரளா உட்காருங்க, அந்த கார்னர்ல உட்காந்துருக்கவங்க மேட்சை வாட்ச் பண்ணுங்க, பந்து மூஞ்சில் அடிச்சிடும்.
ஃபர்ஸ்ட் பால் இங்கே பால் எதுவும் போடாமல் 2 ரன் வருது. ஒய்டு பைஸில் ஒரு ரன், மொத்தம் 2. இப்போ 6க்கு 5 மாறுது. பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய சாட்டுக்கான ஒரு முயற்சி, டாட் பால்.
அற்புதமான பந்து வீச்சு எடுக்க
5 பாலுக்கு 5 ரன்னு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் ஒரு டாட் பால். கேட்சாக மாறுமா? கேட்சாக மாறினா மேட்ச் மாறும். விக்கெட்.
அற்புதமாக ஒரு கேட்ச்.
முக்கியமான நேரத்தில் விக்கெட் இழந்து வெளியே போகிறாரு முருகேசன்.
செட்டியாப்பட்டியின் துவக்கம்.
எஞ்சியுள்ள 4 பாலுக்கு 5 ரன் அடிக்கணும். இப்போ ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேனாக ராபின். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அருமையாக பாயிண்ட் திசையில் அடிச்சிருக்காருங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
ஃபீல்டர் அங்கே ஒரு ரன்னு, இந்த த்ரோ வராதனால 2 ரன் கம்ஃபர்டபுள் 2வாக மாற்றிட்டாங்க இங்கே.
இங்கே ஒரு ஃபீல்டர் ஃபீல்ட் செய்யப்பட்டு
போன பால் 2ஓட இங்கே 3க்கு 3 மேட்ச் மாறுது. பார்க்கலாம். லோ இந்த பால் ஆஃப் ரன் மேட்ச் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போவோம். பாலரோட நெக்ஸ்ட் ஒன் கேட்ச் மிஸ்ஸுங்க. Dot ball. Pressure pressure. Keeper catch miss பண்ணாலும் வெங்கட் கரெக்டாக பேக்கப் வந்து எடுத்துட்டாருங்க.
இந்த செகண்ட்ல என்ன நடந்துச்சுன்னே தெரியல.
டாட் பால் வேல்யூ டாட் பால்னே சொல்லலாம்.
என்ன ரன் ஓடல.
ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ச் போயிட்டு இருக்குங்க. இப்போ 2 பாலுக்கு 3 தேவை. முக்கியமான பால், மேட்ச் பால்னே சொல்லலாம். எக்ஸலண்ட் யாக்கருங்க. கரெக்டாக போட்டு டாட் பாலாக போட்டிருக்காரு. மேட்ச்சுக்கு தேவையான ஒரு டாட் பால் இங்கே போட்டிருக்காரு சொல்லலாம் Sathish.
அற்புதமான பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
Excellent bowling. Back to back dot ball மூலம் இங்கே ஒரு பாலுக்கு 3 மாறுது.
அடிக்கக்கூடிய திறமை உள்ளவர்.
2 ரன் அடித்த மேட்ச் ட்ரா சூப்பர் ஓவர் சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். பெரிய ஷாட்டுக்கு தான் போய் ஆகணும் batsman. Last one more ball. Mid wicket திசையில் மடக்கி அடிச்சிருக்காரு.
எத்தனை அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே ஃபீல்டர் தடுத்து எடுக்கிறதுக்குள்ள விக்கெட் கொடுத்துட்டாருங்க. ஒரு ரன் வித்தியாசத்தில் இங்கே கோயில்பட்டி ராகு இங்கே மேட்சை வின் பண்ணுறாங்க. பால் ஆஃப் ரன் மேட்ச் இங்கே.
6. ஒரு ரன்,
அனல் பறக்கும் போட்டியா திருவிழா போயிட்டு கோயில்பட்டி ஜெயிச்சிருக்காங்க இந்த மேட்சை.
ஒரு ரன் வித்தியாசத்தில்.